F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இந்த மோகன்லால் அவர்கள் நடித்த லூசிஃபர் டூ, அதாவது எம்புரான் என்ற படம் வந்து பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. ஆஹ் நான் அந்த படத்தை இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். நிஜமாவே ஒரு சூப்பரான படம், ஒரு பக்கா கமர்ஷியல் வேல்யூ உள்ள ஒரு பக்கா action thriller, political action thriller. இது வந்து லூசிஃபர் எந்த அளவுக்கு பிடிச்சதோ அந்த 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 டோன் அப்படியே மெயின்டைன் பண்ண பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் லூசிஃபர்ல இருந்த அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ல இல்லை அப்படிதான் இருக்கு, இல்லை இதில் இல்லை. பட் ஆனால் அந்த மாஸ் மூமெண்ட்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. இப்போ என்ன அந்த படத்துல பிரச்சனைன்னா, அந்த கோத்ரா ரயில் விபத்துக்கு பிறகு குஜராத்ல பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல ஈடுபடுற ஒரு கும்பல் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அரசியல்ல பெரிய பொசிஷன்ல இருக்காங்க. அவங்க வந்து பெரிய ஃபோர்ஸா இருக்காங்க. அவங்க வந்து கேரளால ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அந்த கேரளா இருக்க அந்த வளங்கள், இந்த போர்ட்ஸு, அந்த ஏர்போர்ட்ஸ் எல்லாமே அவங்க ஆக்சஸ் பண்ணணும், அதனால நிறைய யூஸ் யூஸ் இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த கேரளா அரசியலில் எப்படி சாதிக்கணுன்றதுக்காக அங்கே இருக்க சீஃப் மினிஸ்டரை வந்து ஊழல் வழக்குகளை ஏஜென்சிஸ் எல்லாம் வச்சு மிரட்டி, அங்கே அந்த அவரே அந்த சீஃப் மினிஸ்டரே அவர் கட்சி விட்டு வெளில வந்து தனியார் கட்சி ஆரம்பிக்கன்னு சொல்லி இப்போ அதில் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஹிந்து அமைப்போட ஒரு கூட்டணி வைக்கிறேன்னு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி ஒரு இது பண்ற திரும்ப ஹீரோவான மோகன்லால் அந்த லூசிஃபர்ல எப்படி நான் அந்த கேரளா விட்டு வெளில போனால் திரும்ப கேரளாக்குள்ள வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றது, இதுதான் கதை. இதை ஒரு இஷ்யூன்னு எடுத்துன உடனே நம்ம சங்கிகளுக்கு எல்லாமே பதறிடுது. ஏன்னா நம்ம கதையை நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏறத்தாழ பாஜக வந்து என்ன எல்லா மாநிலங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதுதான் அவங்க படமா எடுத்திருக்காங்க. அந்த கோத்ரா கலவரத்தில் பல முஸ்லிம்கள், அப்பாவி முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். இதுல வந்து ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு காரணம் சொல்லுவாங்க, கோத்ரா ரயில்ல யார் தீ வச்சாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அது வந்து உங்க ஏஜென்சிஸ் கண்டுபிடிக்கணும். அப்ப வாஜ்பாய் ஆட்சி தான் இருந்துச்சு, அவர் கண்டுபிடிச்சிருக்கணும். அதை அது ஒரு ஒரு சினிமாக்காரங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அதுல அந்த ரயில் விபத்தை தொடர்ந்து பல கலவரங்கள் நடந்து அந்த கலவரங்கள் அப்பாவி முஸ்லிம்கள் பலர் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் போய் அந்த அந்த ரயிலுக்கு தீ வைக்கிறார். அந்த குடும்பத்தில் அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட ஒருவர் அவர் வந்து அந்த எப்படி பா பழி தீர்க்கிறாரு அப்படின்றத மாதிரி காட்டியிருக்காங்க. இது வந்து இந்துக்கள் மனதை புண்படுது, இந்துக்கள் மனதை புண்படுதுன்னு உடனே ஒரு கும்பல். ஏங்க நீங்க தான் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சாவான்னு ஏதோ ஆஹ் மகாராஷ்டிரால சிவாஜி ஆஹ் மன்னர் சத்ரபதி சிவாஜியோடைய மகன் சம்பாஜி மகாராஜ் அவரை வந்து அவுரங்கசீப் சித்திரவதை பண்ணி கொலை பண்ணாரு. நம்ம அது பழி வாங்கியே தீரணும், நம்ம வந்து அந்த அவுரங்கசீப்போட சமாதியை போய் இடிக்கணுன்ற ஒரு கும்பல் கிளம்பிச்சு. அந்த படத்துல வர டேட்டா எல்லாம் கரெக்டா, அதே வந்து அதுலேயே நிறைய ஹிஸ்டோரியன்ஸ் வந்து அது தப்பா திரிச்சு கூறியிருக்காங்க. நீங்க மராட்டிய அஹ் ச- ச- சாம்ராஜ்யம் வந்து நீங்க அவுரங்கசீப் ஆஹ், மறைந்த பிறகும் ஒரு நூறு ஆண்டு காலம் வந்து அந்த மண்ணுல ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அவுரங்கசீப் ஒரு துரோகி, அவங்க அவர்கள் அந்த சாம்ராஜ்யத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய மன்னரை கொண்டு இருக்கு கொண்ட துரோகி, அவருக்கு வந்து பழி தீர்க்கணும்னு அவங்களுக்கு அப்போ தோ- தோணவே இல்லையா? அவங்க அவங்களுக்கு இல்லாத கோவம் வந்து இப்ப இந்த சினிமாக்காரங்க மாத்தி நம்ம உ- உடைக்கலாம் அப்படின்னு இங்க ஒரு கும்பல் போகுது. எந்த அளவுக்கு மக்களை வந்து சிந்திக்க விடாமல் ஒரு ஒரு ம மதம் சார்ந்த ஒ- ஒரு வெறுப்பை வந்து ஒரு விதைக்கிறாங்க. அந்த அது- அதையும் இந்த படத்தை காட்டுறாங்க. ஒரு மத வெறி விதைக்கப்படுது, அந்த மத- அந்த மத வெறியால் கலவரம் வருது. அந்த கலவரத்தால் எப்படி அரசியல் அதிகாரத்தை வந்து ஒரு கும்பல் பெ- பெறறாங்க, இந்த ஏஜென்சிஸை எப்படி மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு. ஒரு கரப்ஷன்ன்றது ஒரு பிரச்சனை தான். பட் எல்லா கட்சியிலுமே கரப்ஷன் தான், கரப்டட். ஆனா கரப்ஷனை வந்து ஒரு பெரிய பூதாகரமாக காட்டி நாங்கள் தான் ஒரு சு- தூய்மையான ஆட்சி கொடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இக்க ஊழல்வாதிகள்லாம் கட்சியில சே- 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 சேர்த்துக்கிட்டு, இப்போ அவங்க ஒத்து வராதவங்க எல்லாம் இந்த ஏஜென்சிஸ் வச்சு மிரட்டிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது பி- இது இதை வந்து அவங்க படமா போல்டா காட்டியிருக்காங்க. அதுக்கு நாங்க இந்துக்கள் மனதை புண்பட்டிருக்கு, இந்துக்கள் மனதை புண்பட்டு ஏன் நீங்க சாவா எடுக்கும்போது அஹ் இஸ்லாமியர்கள் மனதை புண்படலையா? அது அங்க இருக்க இஸ்லாமியர்கள் அவங்க நீங்க மதம் மாறத்துக்கு டார்ச்சர் பண்றாங்க சரி, இஸ்லாமியர்களை எவ்வளவு புண்படுத்துறீங்க? காஷ்மீர் ஃபைல்ஸ் இருக்கும்போது மனது புண்படலையா? கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், அது ச- ஒரு தவறான ஒரு டேட்டா வச்சு சுப்ரீம் கோர்ட்லயே நாங்க இப்போ தப்பா தான் எடுத்திருக்கோம்னு இவங்களே அந்த மேக்கர்ஸ் சொல்லுங்க. அந்த கேரளா ஸ்டோரி எடுக்கும்போது கேரளா மக்கள் மனதில் புண் புண்படலையா? அங்க இருக்க முஸ்லிம்கள் மனதை புண்படலையா? இன்னைக்கு அதே கேரளால ஒரு ஹி- ஒரு ஹிந்து வந்து ஒரு போல்டா எது உண்மையா அதை எடுத்திருக்காரு, அந்த கேரளா ஸ்டோரிக்கு பதிலடி கொடுக்குறாரு. அதுக்கு வந்து இவ்வளவு ஐயோ ஐயோன்னு கத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆனா இன்னைக்கு வந்து எப்படியோ டார்ச்சர் பண்ணி திரு மோகன்லால் அவர்களையும் பிருத்விராஜ் அவர்களையும் ஒரு அப்பாலஜி, எங்க படத்தை யாரோ யாரோ புண்பட்டு நாங்க எடுத்துருக்கோம்னு, நாங்க கூட அந்த சர்ச்சைக்குரிய காட்சிகள் நீக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்க கூட அதை அதனால தான் போய் அவசர அவசரமே போய் படம் பார்த்தோம், எங்க அந்த காட்சியில நீக்கிறாங்கன்னு சொல்லி. சரி, என்னன்னா அஹ் சில சில ஒரு அப்ஜெக்ஷனபிள் சில வன்முறை காட்சிகள் ஜாஸ்தி இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் குறைக்கப்படலாம், அது மா- மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இவர் வந்து மன்னிப்பு கேட்டது வந்து நாங்க பெரிய வெற்றின்ற சொல்லிங்க. இது அது எப்- வந்து எப்படின்னா, ஆனா இவர் வந்து மன்னிப்பு கேட்கறதே வந்து பாஜக காரங்க வந்து பாரு எங்களுக்கு பெரிய கட்சி மோகன்லால பாருங்க திருந்திட்டாரு அப்படின்னு. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. அவர் மோகன்லாலுக்கு வந்து இந்த படம் பண்ணும்போது இது வந்து இந்த கதையில சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இருக்கு, படம் வெளியே வந்தா இவங்க எல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்கன்ற அவர் தெரியாதா? அவர் வந்து அப்படியே தெரிஞ்சு எப்படி ஏன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண சமைச்சார்னா, சத்யராஜ் ஒரு ஒரு முறை அ- ஒரு சூப்பரா சொல்லியிருப்பாரு, இந்த பொலிட்டிக்கல் சட்டையர் படம் எடுக்கும் போதெல்லாம் நீங்க ரொம்ப பயப்படலாம் கூடாது, தைரியமா இறங்கி எல்லா அரசியல்வாதிகளும் எல்லாரையுமே போட்டு பிடிச்சி அடின்னு அடிச்சிருங்க. படம் வெளில வந்தோன்னு யாரோ அதை கேள்விட்டு ஐயோ நான் இல்லைங்க டேரக்டர் தாங்க பண்ண சொன்னேன், டேரக்டர் மணிவண்ணன் போட்டு போட்டு பழிய போட்டுருங்க. டேரக்டர் கேட்டால் நான் இல்லைங்க அந்த ஹீரோ தாங்க இந்த காட்சியில வேணும்னு சொன்னா அவரும் பழிய போட்டுறாங்க. இல்ல ரெண்டு பேருமே வேணா ஒரு சாரி கேட்டு போயிடுங்க. ஆனா அதுக்குள்ள அந்த படம் வந்து நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு கேரளா ம- மலையாள பட ப- படத்திலே காணாத அளவு வசூலை வந்து இந்த ப- இந்த ப- இந்த படம் க- கண்டிருக்கு. அது மிகப்பெரிய வெற்றி. இந்த சர்ச்சை வந்ததாலே எப்படி நம்ம மெர்சல் படத்துக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைச்சதோ அந்த மாதிரி பப்ளிசிட்டி வந்து இந்த படத்துக்கு க- கிடைச்சிட்டு இருக்கு. அதுவே வரவேற்க வேண்டிய விஷயம்தான். நல்ல பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த லைக்கா ப்ரொடக்ஷனும் தொடர்ந்து தோ- தோல்வியில் இருக்காங்க. இந்த படம் வந்து கொஞ்சம் தூக்கி விடுது. ஸோ நம்ம என்ன பாட்டம்ல என்னன்னா, இ- எந்த ஒரு ஆயுத ஆயுதமும் வந்து எ- எந்த தரப்பு இரு இரு தரப்பும் பயன் பயன்படுத்தலாம். பாஜக இந்த ஆட்சி இந்த பத்தாண்டு காலத்துல பல்வேறு ப்ரொபகேண்டா மூவிஸ், எதிர்கட்சிகளை இங்க இருக்க குறிப்பிட்ட பாஜக கா- அதிகாரத்தை தராத மாநிலங்களை தவறாக ப்ரொபகேண்டா மூவிஸ் பலது வந்திருக்கு. கேரளா ஸ்டோ ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸு, இப்போ வந்து இந்த சா இந்த சாவா, அப்புறம் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு சில ஒரு என்ன இ- வரலாறை தவறாக வந்து ப- திருத்தி ஒரு வெறுப்பை விதைக்கிற ப- படங்கள் நிறைய வந்திருக்கு. இப்போ நீங்க காங்கிரஸ் காலத்துல ஜோதா அக்பர் வந்து அஹ், படம் வந்து, அதாவது அக்பரும் அவர் மனைவி ஒரு ஹிந்து அஹ், ராஜ்புட் அஹ், இளவரசியார் ஜோதா திருமணம் செய்து ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமையை பத்தி எல்லாம் படம் வருது. இப்போ அங்க அதெல்லாம் வர்றதில்ல. பாகிஸ்தான் வெறுப்பு, இ- இஸ்லாமியர் வெறுப்பு, இதை இதையே விதைக்கிற மாதிரி படங்களை வந்ததால ஹிந்தி ஹிந்தி திரையுலகம் வந்து இப்ப இதே ஒரு அஹ், வித்தை- வித்தையை வந்து எதிர்த்தரப்பு பயன்படுத்தும் போது அவங்க வலிக்குதுன்னு சொல்றது என்னது? அப்ப இந்துக்கள் புண்படுது, இந்துக்கள் புண்- புண்படுதுன்னு நம்ம நம்ம தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சம் சில விஷயங்களுக்கு அப்ஜெக்ஷனபிளா வந்தா இதுக்கு இந்துக்கள் புண்படுதுன்னு அப்ஜெக்ஷன் பாஜகன்னா, அப்போ உங்களுக்கு வந்து நீ நீங்க வந்து இப்போ புண்படுத்தலாம், மத்தவங்க உங்களை புண்படுத்தும் போது மட்டும் அவங்க ஏன் உங்களுக்கு ரியாக்ட் பண்றீங்க? அவ்வளோ என்ன வலிக்குன்னு சகிப்புத்தன்மை ரெண்டு சைடுக்கும் வேணும்ல. அவங்க ச- சகிச்சுக்கிறாங்கல்ல. எவ்வளோ நீங்க வந்து இது பத்தாண்டு காலங்கள இஸ்லாமிய சமுதாய சமுதாயத்தை நீங்க இந்த- எவ்வளோ அவமானப்படுத்திருக்கீங்க இந்தியாவில் இருப்பவர்கள்லாம். அப்பனா நீங்க வந்து அவ அவங்க சகிச்சுக்கிட்டு இல்லையா? ஆனா நீ நீங்க வந்து ஏன் ஒரு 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 இது அது ஃபேக்சுவலி அவங்க சொல்றது கரெக்ட் தான். அவர் இந்த படத்துல சொன்னது எதுவுமே தப்பு கிடையாது, எல்லாமே நடக்கிறதா சொல்றாரு. இதுல வந்து நீங்க எதுக்கு ஹிந்து இந்துக்கள் ம- மனது புண்படுது புண்படுதுன்னு ஒரு குறிப்பிட்ட கட்சி மனதை புண் புண்படுன்னு சொல்லுங்க. இந்துக்கள் ஏன் சுத்தி சுத்திங்க? நீங்க இந்துக்கள் கோடிக்கணக்கான இந்துக்கள் வந்து பாஜக ஆதரவு கொடுக்காம இருக்காங்க. அவங்க எல்லாம் காந்தியை காட்டிய ஒரு மதசார்பின்மையை பின்பற்றி அவங்க ஜாலியா அவங்க நிம்மதியா யார் மேலேயும் வெறுப்பை விதைக்காம இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சியை புண்படுத்துறாங்க, அந்த கட்சியில அஹ், பண்ற தவறான செயல்களை எடுத்து காட்டுறாங்க. நாளைக்கு வந்து நீங்க எதிர்கட்சி அஹ், ப- கேள்வி கேட்கிற படம் பண்ணலாம். இது இது- இந்த ஜனநாயகத்துல எல்லாரும் கருத்து சுதந்திரம் இருக்கு. அப்படி கருத்து சுதந்திரத்தை நீங்க நீங்க கே- கேள்வி கேட்கிற மாதிரி நீங்க வந்து அஹ், புண் புண்படுது புண்படுதுன்னு பொ- பொதுப்படையா எல்லாமே ஹிந்துன்ற போறவங்களை வ- வராதீங்க. அதே மாதிரி எப்படி ஒ- அவங்களுக்கு ஆஹ், உங்களை கேள்வி கேட்க- உங்களுக்கும் அவங்களுக்கு அவங்க கேள்வி கேட்க உரிமை உரிமை இருக்கு. அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க ப்ரொபகேண்டா மூவிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அப்ப அப்ப நீங்க வந்து அவங்க எப்படி சும்மா இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி நீங்களும் இப்ப சும்மா இருந்துருப்போங்க.